அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம எக்கனாமிக்ஸ், அதாவது இந்திய பொருளாதாரத்தை பற்றி 2019லேருந்து 2024 வரை TNPSC முன்னே வினாத்தாளுடைய நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 வீடியோஸ் தான் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ இன்னைக்கு அதாவது ஆல்டர்னேட்டாக மாறி மாறி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்கனாமிக்ஸ், அப்புறம் பாலிட்டி, யூனிட் 9, அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து இந்த 2000 அதாவது அடுத்து வரக்கூடிய டார்கெட் குரூப் 4 அப்படின்றத நம்ம பிளானிங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிளான் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குரூப் 2A அப்படின்ற விஷயத்தை பிளான் பண்ணி போயிருப்போம் வீடியோஸ்லாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 அப்படின்ற இந்த டார்கெட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ரைட். அப்போ பொதுவாக வந்துட்டு இந்த இந்தியன் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக கொஷின்ஸ் வந்து அப்படி வெயிட்டேஜ் அப்படின்றது ஒரு 10 கொஷின்ஸ் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இங்கே வந்து பாலிட்டி அப்படின்ற பொறுத்த வரைக்கும் நம்ம எதில் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்றது சார் நம்ம வந்து ஒரு அட்வொகேட் ரேஞ்சில் நம்ம கம்ப்ளீட் தரோடாக இருக்கணுமா அப்படின்றது அவசியம் கிடையாது. பொதுவாக பாலிட்டி அப்படின்னு நம்ம இருக்கும்போது முதல்ல பள்ளி பாட புத்தகங்களில் ஒரு தெளிவு நிலைகள் இருக்கும் ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் ரிலேட்டடாக கொஞ்சம் தான் இருக்கும். இந்த பள்ளி பாடத்தை தான் நம்ம முதல்ல கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கணும். அதற்கு பின்பு தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து நமக்கான ஒரு புக்ஸ்லாம் இருக்கும், நிறைய ஆத்தோஸ் புக்ஸ், லட்சுமிகாந்த் போன்ற பல புத்தகங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம பகுதியாகவும் விதிகள் ரீதியாகவும் அட்டவணைகள் ரீதியாகவும் நம்ம படிக்கணும். ஸோ முழுவதுமாக படிச்சுட்டு நம்மளுடைய முந்தைய வினாத்தலை பார்க்கும்போது தேர்வாணையங்கள் எதை நோக்கி இந்த கேள்விகளை வைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவுபடைய முடியும். ஸோ அப்போ வந்து விதிகளை மையப்படுத்தியும் அந்த கேள்விகள் இருக்குது. ஒரு சில வழக்குகள், நிறைய வழக்குகள் இருக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு, Minerva Mill cases, Berubari Union வழக்கு போன்ற வழக்கு சம்பந்தமான கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா அந்த பார்ட் 1ல இருந்து இந்த பார்ட் 6 வரைக்கும் தான் அவருடைய கேள்விகள் அதிகபட்சமாக இருக்கிறது. பகுதி 1லேருந்து பகுதி 6 வரைக்கும். அதை தவிர்த்து இந்த அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள், அரசியலமைப்பு சாராத அமைப்புகள்ல இருந்து ஒரு கேள்விகள் நமக்கு இடம்பெறுது. இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 20 கொஷின்ஸை பார்க்கும் போதே நமக்கு ஒரு தெளிவு நிலை அடைஞ்சிரும் இந்த பாலிட்டி. அதனால தான் நம்ம முந்தைய வினாத்தாள்களை பார்க்கணும். ஒரு பாடத்திட்டத்தை படிச்சுட்டு முந்தைய வினாத்தாள்களை படிக்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கிடைக்கும். கூடுதலாக உங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி உண்டாகும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம இந்திய பொருளாதாரத்துக்கான ஒரு முந்தைய வினாத்தாளை தொடர்ந்து இன்றைக்கு இந்த இந்திய அரசியலமைப்பினுடைய 2019லேருந்து 2024க்கான ஒரு தொகுப்பாக நம்ம பார்க்கலாம். Okay, right. அதன் அடிப்படையில் முதல் கேள்வி, Article 335, 335 of Indian Constitution provides reservation. சூப்பரான கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு எல்லாருக்குமே தெரியும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரிசர்வேஷன், எஸ்டி எஸ்டிக்கு மட்டுமே ரிசர்வேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ எல்லாருக்குமே ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா? இடஒதுக்கீடு என்பது எல்லாருக்குமே இருக்கு, டாப் டு பாட்டம். கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டுமே 69 விழுக்காடு இடஒதுக்கீடுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. பட் இதை வந்து கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்ட்டு எந்த பிரிவில் சொல்லியிருக்கான்னு பாருங்க. இது பொதுவாக வந்து பகுதி 16, பகுதி 16ல சில வகுப்புகள் தொடர்பான சிறப்பு விதிகள் அப்படின்னு சொல்லி இதெல்லாமே ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அல்லது ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ்லாம் ஆட் ஆகிடும். ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் 16, அந்த 16ல 330ல இருந்து 342 வரைக்கும் பேசியிருப்பாங்க. 332ல இருந்து 342 வரைக்கும் பேசக்கூடிய பகுதி என்னென்றால் சிறப்பு வகுப்புகள் தொடர்பான சிறப்பு விதிகளை பற்றி பேசப்பட்டிருக்கும். சரி, இதுல இந்த 335 அப்படின்றது எதை பத்தி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கு அரசு பணியில் இடஒதுக்கீடு ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு போட்டித் தேர்வு நம்ம எல்லாருமே எழுதுறோம் இல்லையா? TNPSC எழுதுறோம், TNUSRB எழுதுறோம், UPSC, SSC எல்லாமே எழுதுறோம். இல்லை எஸ்சி எஸ்டிக்கு என்ன பண்ணணும், நீங்கள் அரசு பணிகளில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றது இன்னைக்கு அரசாங்கம் கொடுக்குறாங்கன்னு எதன் அடிப்படையில் 335 இதை வைத்து தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த இடஒதுக்கீடானது வழங்கப்படுது. சரி, இப்போ இடஒதுக்கீடு இங்கே வழங்கியிருக்காங்க, வேற எந்த வகையிலும் நம்ம இந்த இடஒதுக்கீடு பெற முடியாதுன்னா சொல்ல முடியாது. நமக்கு அரசு நெறிமுறை கோட்பாடுன்னு சொல்லக்கூடிய DPSP அதுல தெளிவுபட சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் 46ல அதாவது பட்டியல் இனத்தோருக்கும் பழங்குடியினருக்கும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கியுள்ள மக்களுக்கு என்ன பண்ணணுமா, நீங்க இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரி, இடஒதுக்கீடுன்ற தாண்டி என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கான என்ன சொல்றது, கிட்டத்தட்ட அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குங்க. பலவீனமான மக்கள் பிரிவினரின், குறிப்பாக பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினரின் கல்வி மற்றும் பொருளாதார நலனுக்கு முன்னுரிமை அளிக்க அரசு உறுதி அளிக்கிறது. மேலும் அவர்களை அநீதி மற்றும் சுரண்டலுக்கு எதிராக பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க, ஆர்டிக்கிள் 46 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிக்கிள் 46 என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, ப்ரெஃபரன்ஸ் கொடுங்க. எதுல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? அவங்களோட எஜுகேஷன் ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், அதை வந்து நாங்கள் என்ன அது பலப்படுத்துவதற்கு போதுமான முன்னுரிமையை என்ன பண்ணலாம், நீங்க அளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆர்டிகல் 46ல குறிப்பிடப்பட்டிருக்கு எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடை முன்னுரிமைகளை பற்றி அங்கேயே நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது ஓகே. அப்போ ஆர்டிகல் 35 அப்படின்றது நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? நமக்கு எஸ்சி எஸ்டிக்கான கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை பத்தி பேசுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். Article 335. So next question, which of the following is not correct about directive principle of state policy? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டிபிஎஸ்பி எங்க இருந்து ஆரம்பிக்குது, எந்த பார்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா பகுதி 4ல பேசப்படுது. சரி, பகுதி 4ல எந்த விதியிலிருந்து ஆரம்பிக்குது? விதி 36ல இருந்து 51 வரைக்கும் இந்த directive principle of state policy என்பது நமக்கு பேசப்படுது. ஓகே, கிட்டத்தட்ட என்டையர் டைரக்டிவ் பிரின்சிபலை பொறுத்த வரைக்குமே நிறைய சொல்றாங்க. அரசியலமைப்பினுடைய ஒரு தத்துவம் எப்போ ஒரு அரசியலமைப்பு முழுமை அடையும் அப்படின்றால் அடிப்படை உரிமைகளும் டிபிஎஸ்பியும், அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பிளஸ் டிபிஎஸ்பி, இது இரண்டும் அரசியலமைப்பினுடைய மனசாட்சின்னு சொல்றாங்க திரு கிரான்வில் யாஸ்ட். கன்சைன்ஸ்ன்னு சொல்றாங்க கன்சைன்ஸ் ஆஃப் the constitution அப்படின்றத வலியுறுத்துறாங்க. சரி, இதுல முக்கியமான டிபிஎஸ்பி வேற என்ன தகவல் பகுதி 4ல சொல்லப்படுது. விதி 36ல இருந்து 51 வரைக்கும் பேசப்படுது. எங்க இருந்து எடுத்தோம்னு பார்த்தோம்னா அயர்லாந்துல இருந்து எடுத்தோம். அயர்லாந்து, ஓகேங்களா? So idea from Ireland, copy from Spain. Copy from Spain கேட்பாங்க. எங்களுடைய சித்தாந்தங்கள் எடுக்கப்பட்டது எல்லாமே நம்ம எல்லாமே அயர்லாந்து, நகல் எடுக்கப்பட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ரொம்ப முக்கியமான விஷயம். சரி சார், இப்போ இது என்ன சொல்றாங்க, இது திரு அம்பேத்கர் எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்றத கோட் பண்றாரு. சரி, இதுல வந்து கூடுதலா சொல்லணும்னா திரு பேராசிரியர் KD Shah சொல்றாரு பாருங்க, நெறிமுறை கோட்பாடுகளை வங்கியின் வசதிக்கு ஏற்ப செலுத்தக்கூடிய வங்கியின் வெற்று காசோலை என்று ஒப்பிட்டார். அது காசோலைன்னு சொல்றாரு, ஆனா என்ன சொல்றாரு ஒரு புறங்கள் இது வந்து வெற்று காசோலை, ஏனென்றால் இது முழுமையாக நீதித்துறை மூலமாக நீங்கள் நிலைநாட்ட முடியாது. யார் சொல்றா? KD Shah சொல்றார். KD Shah.
என்ன பண்ணலாம்? வங்கியின் வசதிக்கு ஏற்ப செலுத்தக்கூடிய வங்கியின் வெற்று காசோலை, வங்கி சார்ந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு டம்மின்னு சொல்றாரு. அதை இது எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் முழுமையா நீங்க பண்ண வைக்க முடியாது. அப்ப இது என்ன பண்ண முடியாது, it is இன்ஜஸ்டிசபிள் அப்படின்னு சொல்றாங்க, ஆர் நான் ஜஸ்டிசபிள். முழுமையான நீதியை நீங்கள் பெற்றுத்தர முடியாது அப்படின்றத கோட் பண்றாங்க. சரி, வேற என்ன? திரு அம்பேத்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது பொறுமையான சிறப்பம்சம் அப்படின்றத சொல்றாரு. கூடுதலாக இந்த டிபிஎஸ்பி அப்படின்றது அவருடைய பார்வையில் நமக்கு தெரியும், 1935 கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் நமக்கு தெளிவாக தெரியும். இந்திய அரசு சட்டம் அப்படின்றது எங்க இருந்து நம்ம எடுத்தோம்? 1935. அந்த 1935 இருந்த முக்கியமான விஷயம் தான் அந்த instrument of instruction, instrument of instruction, அறிவுறுத்தலின் கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். அதை தான் நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நெறிமுறை கோட்பாடாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். யாரு? திரு BR Ambedkar. ரொம்ப முக்கியமான விஷயம். அன்றைக்கு இருந்த 1935 இருந்த இந்திய அரசு சட்டத்தினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிபிஎஸ்பி அப்படின்றத சொல்றாங்க. சரி, இந்த டிபிஎஸ்பி அப்படின்றது மேல நிறைய வழக்கு நடந்திருக்கு. ஏன் செண்பகம் துரைராஜன் வழக்கு நமக்கு தெரியும். 1951 என்ன வழக்கு போடப்பட்டிருக்குன்னா, அரசியலமைப்பினுடைய இரண்டு முக்கியமான சித்தாந்தம், இரண்டு முக்கியமான கதவுகள் என்பது அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளுமே. பட் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அடிப்படை உரிமையை மீறி போகக்கூடாது. மீறும் பட்சத்தில் அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமை அதை அழுத்தும். அவ்வளவுதான், புரிஞ்சுதுங்களா? ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா இது அதாவது அரசு நெறிமுறை கோட்பாடானது அடிப்படை உரிமையை மீற முடியாது, மீறக்கூடாது. மீறும் பட்சத்தில் அதை அது தாழ்த்தும் அப்படின்றது பொருள். இது கேசவநந்தன் சாரி செண்பகம் துரைராஜன் வழக்கில் கோட் பண்ணியிருப்பாங்க. சரி, அரசு நெறிமுறை கொள்கைகள் குறித்து கூற்றுகளில் தவறான கூற்று எதுன்னு கேட்கிறாங்க. நீதிமன்ற வழி நடைமுறைப்படுத்தலாம், வாய்ப்பே கிடையாது. அடிப்படை உரிமைகளை மட்டுமே நீங்க நீதிமன்றங்கள் வாயிலாக நடைமுறைப்படுத்த முடியும். இதை நீங்கள் நீதிமன்ற வாயிலாக என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, கிராம பஞ்சாயத்து அமைப்புகளையும் குடிசை தொழில்களையும் ஊக்குவிக்கிறது கரெக்டு தான். காட்டேஜ் இண்டஸ்ட்ரி பேசுறாங்க, வில்லேஜ் பஞ்சாயத்து பேசுறாங்க, ஆர்கனைசேஷன் வில்லேஜ் பஞ்சாயத்து 40 சொல்லப்பட்டிருக்கும், correct. Free and compulsory education for children below 14 years சொல்லப்பட்டிருக்கும். Betterment of schedule caste and tribes இதுவும் சொல்லப்பட்டிருக்கும்.
அப்போ என்ன சொல்றாங்க, இது நீதிமன்றத்தின் வாயிலாக நீங்க என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கூடுதலாக மேட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ் பத்தி பேசியிருப்பாங்க, பார்ட்டிசிபேஷன் ஆஃப் லேபர்ஸை பத்தி பேசியிருப்பாங்க, எலிமெண்ட் எஜுகேஷன் இப்போ தான் பார்த்தோம் 45 இல்லையா? So 45, betterment of schedule caste இது பார்த்தோம் 46, இது 40. ஸோ எல்லாத்தையும் நம்ம பற்றி பேசியிருப்பாங்க. இது எல்லாமே அரசு ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு வழிமுறைகள். ஒரு மாநில அரசாங்கம் எப்போ சட்டம் இயற்றப்பட்டாலும், சட்டத்தை ஏற்றினாலும், கொள்கைகளை உருவாக்கினாலும் டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடுகளை மனதில் வைத்து தான் என்ன பண்ணணும், நீங்கள் சட்டத்தை உருவாக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. அப்ப அரசுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஸோ அப்போ வந்து டிபிஎஸ்பி அப்படின்றத பொறுத்தவரை நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு எந்த பகுதியில் வருதுன்னு, எந்த பார்ட்டுக்குள்ள வருது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். என்ன பார்ட்டுக்குள்ள வருது, எந்த விதிகள்லேருந்து ஆரம்பித்து எந்த விதிகள் வரைக்கும் முடியுது, மற்றும் இந்த டிபிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் எத்தனை கொள்கைகளாக பிரிக்கலாம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் பட் கான்ஸ்டியூஷன் பிரிக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த விதமான அரசியல் அமைப்பிலுமே இந்த கான்ஸ்டியூஷன் எந்த இடத்துலையுமே சொல்லப்படலை. ஆனால் பட் என்ன பண்றாங்க, பேசிக் ஆன் the principles, இது டைரக்டிவ் பிரின்சிபல் தானே சொல்ல, இது வந்து அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கை தானே அது. அப்போ இந்த கொள்கையின் அடிப்படையில எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. மூன்று விதமான கொள்கைகளா பிரிக்கிறாங்க. சோசியலிஸ்ட் பிரின்சிபல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. சோசியலிஸ்ட் பிரின்சிபல், என்ன ஒண்ணு காந்தியன் பிரின்சிபல், காந்தியன் பிரின்சிபல், இன்னொன்னு லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. லிபரல் இன்டலெக்சுவல் பிரின்சிபல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஓகே, சோசியலிச கொள்கைகள், காந்திய கொள்கைகள், இன்னொன்று தாராளவாத கொள்கைகள் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஓகே, பட் நமக்கு என்ன தெரியணும், இந்த டிபிஎஸ்பி அப்படின்றது ஒருவருக்கு பாதிக்கப்படுது அல்லது பறிபோகின்ற பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அதன் மூலமா எனது நீதி கேட்க முடியாது. இதுதான் உங்களுடைய முதற்கட்ட பொருள். ஓகே, ஸோ டிபிஎஸ்பி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, அடுத்தது Lok Ayukta presents its annual report. ரொம்ப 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 முக்கியம். லோக் ஆயுக்தா, லோக் அதாலத் ரொம்ப ரொம்ப முக்கியம். லோக் ஆயுக்தா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு லோக் அதாலத் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். சரி, என்ன சார் லோக் ஆயுக்தா, லோக் அதாலத்? லோக் அப்படின்றதே பீப்புள் தான். இது பக்கம் லோக் பால் அப்படின்னு இருக்கு. லோக் பால். ஓகே, ஸோ நம்மளுக்கு மேஜராக என்ன தெரியும்னா லோக் பால் தெரியணும், லோக் ஆயுக்தா தெரியும். லோக் அப்படின்னாலே அது மக்கள். ஓகே, லோக்பால் இந்த லோக் ஆயுக்தா அப்படின்றத எதற்கு ஏற்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக லோக்பால் அப்படின்றது மத்தியம், லோக் ஆயுக்தா அப்படின்றது மாநிலம். இந்த லோக்பால் அப்படின்றது மத்திய அரசுல இருக்கக்கூடிய பிரதமரையோ அமைச்சர்களையோ மற்றும் அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உயர் அதிகாரிகளையோ ஊழல் சம்பந்தமாக விசாரிப்பதற்கே தொடங்கப்பட்டதான் இந்த லோக்பால். ரொம்ப ரொம்ப முக்கியம். லோக்பாலோட முக்கிய நோக்கமே அதுதான். அப்ப மத்திய அரசு இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர்கள், minister of state, deputy minister, secretary, principal secretary, deputy secretary போன்ற உச்ச வரம்புல இருக்கக்கூடிய நபர்களுடைய ஊழல்களை விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்னது? லோக்பால். சரி, அதே மாதிரி லோக் ஆயுக்தா மேல என்ன சொன்னோம், அதே மாதிரி தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், இயக்குநர்கள், இவர்களை அனைத்தும் விசாரணை பண்ணுது, கலெக்டர் உட்பட. பட் ஆனா ஒரு விதிவிலக்கு என்னன்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற பிரசிடென்ட், வார்டு மெம்பர்ஸை நீங்க விசாரணை பண்ண முடியாது. அப்ப என்ன சொல்றாங்க, பொதுவாக வந்து இந்த லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தா என்பது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை கொண்டு வரல, இது பல மூலமாக கொண்டு வரப்படுது. ஃபர்ஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிஷன்ஸ் கொண்டு வராங்க, ரிஃபார்ம் கமிஷன்ல சொல்றாங்க, செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன்ல சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது உள்ள வரத்துக்கே. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படின்றது ஆம்புட்ஸ்மேன் அப்படின்ற ஒரு சித்தாந்தங்கள்ல இருந்து தான் என்னது தொடங்குது. இன்னும் நம்ம டீப்பா படிக்கணும், ரொம்ப பெரிய டாபிக் இது இந்த ரெண்டு பிரிவுமே. சரி, அப்ப இவர்களுடைய இந்த லோக் ஆயுக்தாவுடைய ஃபங்க்ஷன்ஸ், அப்ப லோக்பாலுடைய ஃபங்க்ஷன்ஸ், இதை இந்த லோக்பால் அப்படின்ட்டு பிரசிடென்ட் சப்மிட் பண்ணணும். அவருடைய ஆண்டு அறிக்கை, வருடாந்திர அறிக்கை, ஒரு வருஷம் ஃபுல்லா நாங்கள் என்ன பண்ணோம், என்ன மாதிரி ஊழல் வழக்க விசாரணை பண்ணோம் அப்படின்றத என்ன பண்ணோம், ஒரு வருடத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஆண்டு அறிக்கையுமே யார்கிட்ட சப்மிட் பண்ணணும்? நீங்க பிரசிடென்ட்டை சப்மிட் பண்ணணும் லோக்பாலாக இருந்தால். சரிங்க, இதுவே லோக் ஆயுக்தாவா இருந்தா என்னங்க பண்ணணும்? அந்த வருடத்தினுடைய மொத்த ஆண்டு அறிக்கை நீங்க என்ன பண்ணணும்? கவர்னரிடம் ஒப்படைக்கணும் நீங்க. இது ஒட்டுமொத்தமான ஒரு கிட்டத்தட்ட ஊழலை நெறிமுறைப்படுத்துவதற்கும் ஊழலை குறைப்பதற்கும் இவர்கள் தங்களுடைய பணியை மேற்கொள்கிறார்கள். நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கிறது? ஆளுநரிடம் சமர்ப்பிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. நம்ம படிக்கணும், நம்ம பாலிட்டியில ரொம்ப முக்கியமான chapter non constitutional and then constitutional. இது ரொம்ப முக்கியமான ஒரு chapter, constitution and non constitutional bodies. Okay, so அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர் பார்த்தீங்கன்னா, arrange the following organisation in ascending order. அசெண்டிங்னா கீழிருந்து மேல், டிசைன்னா மேலிருந்து கீழ். 4 to 1 போனா இது வந்து நமக்கு டிசெண்டிங், 1 to 4 போனா இது அசெண்டிங். இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இது என்ன சொல்றாங்க, பொதுவாக வந்து பஞ்சாயத்து ராஜினுடைய அடுக்கு முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் நமக்கு வந்து ஃபாலோ பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது நமக்கு கான்ஸ்டியூஷன்லேயே கிடையாது.
இப்போ டிபிஎஸ்பியில் சொல்லப்பட்டிருக்கா ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத்துன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. எங்க? ஆர்டிகல் 40 அப்படின்ற பிரிவில் சொல்லப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் மாநில அரசாங்கங்கள் என்ன பண்ணலாம், வில்லேஜ் கிராமப்புற பஞ்சாயத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் அடிப்படையில் பல கமிட்டி போடப்பட்டது. அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் போடப்பட்டதான் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு போட்டாங்க. Community CDP, community development programme, தேசிய சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு தொடங்கப்படும். 52 மீண்டும் நேஷனல் எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் அப்படின்னு தொடங்கப்படும், தேசிய நீட்டிப்பு சேவை. பின்னாடி வந்து பல்வந்த் ராய், இது ரெண்டுத்தையுமே ரிவ்யூ பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி அப்படின்னு ஒன்று போடப்பட்டிருக்கும். பல்வந்த் ராய் மேத்தா. அப்புறம் இதை தொடர்ந்து அசோக் மேத்தா அப்படின்னு கமிட்டி போட்டிருப்பாங்க. இதை தொடர்ந்து GVK Rao அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. இன்னொன்னு LM Singhvi, நிறைய சொல்லணும், நிறைய சொல்லுவாங்க. Balwant Rai Mehta committee, Ashok Mehta committee, GVK Rao committee, LM Singhvi committee, Cunhal committee அப்படின்னு நிறைய சொல்றாங்க. நிறைய கமிட்டி போடப்பட்டிருக்கு. பட் ஒட்டுமொத்தமாக இறுதியில் என்ன இருக்கும், 73வது மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி என்ன இருக்கும், நமக்கு 1992 பஞ்சாயத்து ராஜ் அப்படின்ற அமைப்பு நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்புல இந்த சிஸ்டத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு ரூரல், இன்னொன்னு அர்பன். ஒன்னு ரூரல் அப்படின்னு பிரிக்கிறாங்க, இன்னொன்னு அர்பன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இந்த ரூரல் அப்படின்றது மூன்றடுக்கு முறை, 3 டயர் சிஸ்டம் அப்படின்னு ஃபாலோ பண்றாங்க. 3 டயர் சிஸ்டம் அப்படின்னு ஃபாலோ பண்றாங்க. அர்பன் அப்படின்றதையும் 3 டயர் சிஸ்டம் அப்படின்றத ஃபாலோ பண்றாங்க. ஓகே, சரி. இப்போ இந்த மூன்றடுக்கு முறைகளை பொறுத்தவரை பொதுவாக வந்துட்டு எல்லா மாநிலங்களுமே முதலாக பஞ்சாயத்து ராஜ் அப்படின்ற அமைப்பு எங்க வந்து ராஜஸ்தான்ல தான் நம்ம நடைமுறைக்கு வந்திருக்கும். அது நேரு வந்து அடிக்கல் நாட்டியிருப்பார். சரி, அப்போ தமிழகத்துல எப்போ சார் இந்த பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம் நடைமுறைக்கு வருது அப்படின்னா 94 தான் வருது. ஆக்சுவலா என்னது 1992 ஆக்டை கொண்டு வந்திருப்பாங்க, 73rd 74th amendment ஆக்ட்ல. பட் தமிழ்நாட்டில் வரது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1990கள் 94 தான் நடைமுறைக்கு வருது. அப்போ 3 டயர் தான் சொல்றாங்க. சரி, 3 டயர் பொறுத்த வரைக்கும் பல்வந்த் ராய் அப்படின்றது பொறுத்தவரை என்ன சொல்றாங்க, 3 டயர் சிஸ்டம் சொல்றாங்க. சரி, இந்த பஞ்சாயத்து ராஜை பொறுத்தவரை இங்க என்ன கொடுத்து அடுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்ப்போம்? ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? ஃபர்ஸ்ட் வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து வரணும். ஃபர்ஸ்ட் வந்து கிராம சபா. இதுதான் முதல் பிரிவு, இதுதான் கிராம மக்கள். இதுல என்ன சிம்பிளா நாம வச்சுப்போம், கிராம சபா அப்படின்றதுல ஒரு 50 பேர். இது எல்லாமே எண்ணிக்கை டிட்டர்மினேஷன் பண்றாங்க. முதல் முதல்ல கிராம பஞ்சாயத்துக்குள்ளதான் என்ன இருக்கு, கிராம சபாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் எது? கிராம சபா. இப்ப இதான் ஃபர்ஸ்ட் வரும் இல்லையா? இங்க இருந்து போகணும், கீழ இருந்து போகணும். கிராம சபா நமக்கு ஃபர்ஸ்ட், கிராம சபா 1. சரி, இந்த கிராம சபாக்குள்ளதான் என்ன இருக்கு, நமக்கு கிராமமே இருக்கு, வில்லேஜ் பஞ்சாயத். இது 2. பல கிராமங்கள் சேர்ந்து தான் நமக்கு என்னது, ஒன்றியம். இன்னைக்கு நம்ம யூனியன் சொல்றோம் இல்லையா, பஞ்சாயத்து யூனியன். அதை என்ன சொல்றாங்க, சமிதி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாயத்து சமிதினா ஒன்றியம். இது 3. பல கிராமங்கள் சேர்ந்ததே ஒரு கிராம ஒன்றியம். சரி, இது 3. 4.
இது ஜில்லா பரிஷத், மாவட்ட ஊராட்சி மன்றம், டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் அப்படின்றத கிளாஸிஃபை பண்ணுவாங்க. ஸோ ஆனால் த்ரீ டயர்ல எது வராதுன்னா கிராம சபா நமக்கு வராது. கிராம சபாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது இன்னைக்கு மட்டுமே தமிழகத்தில் மட்டுமே 6 முறை நடக்குது கிராம சபா. ஒன்று குடியரசு தினம் ஜனவரி மாதம் 26, சரிங்களா? பிப்ரவரியில கிடையாது. அப்புறம் மார்ச்ல, அப்புறம் ஏப்ரல்ல கிடையாது, அப்புறம் ஆகஸ்ட்ல, அப்புறம் அக்டோபர் காந்தி ஜெயந்தி, அப்புறம் தென் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட 6 முறைகள் என்ன பண்றாங்க நமக்கு இந்த கிராம சபானது நமக்கு நடத்தப்படுது. ஓகேங்களா? அப்போ வாட்டர் டே இல்லை இணைக்கப்பட்டது வந்து வாட்டர் டே, இன்னொன்று குட் கவர்னன்ஸ் டே மார்ச் 22, இன்னொன்று வந்து பார்த்தா good governance day, good governance day நல்லாட்சி தினம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. இது இணைக்கப்பட்டது. மீதி எல்லாமே அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஜனவரி 26, ஆகஸ்ட் 15, தென் முதல்ல சொல்லணும்னா அக்டோபர் 2 அப்படின்றது எல்லாமே நமக்கு முன்னாடி இணைக்கப்பட்டிருந்துச்சு. பட் இதுல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் தெரியணும். First gram panchayat, panchayat union, district panchayat, இது ஆர்டர். இதே அர்பனா இருந்தா எப்படி சார் நீங்க கிளாஸிஃபை பண்ணுவீங்க? இருக்கு. எப்படி சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் பேரூராட்சின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? பேரூராட்சி, டவுன் பஞ்சாயத்து, அப்புறம் முனிசிபாலிட்டி, அப்புறம் கார்பரேஷன். இதான் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படின்றது என்ன பண்ணுவோம் நம்ம வரிசைப்படுத்துவோம். ஓகே, ஸோ இதன் அடிப்படையில் எது கரெக்ட்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் எது வருது? 3 கிராம சபா, அடுத்தது 2 வில்லேஜ் பஞ்சாயத்து, அடுத்தது 4. ஆக்சுவலி இங்கே நம்பர் மிஸ்டேக்காக இருக்கா பாருங்க, இங்கே 4ன்னு வரணும், இந்த இடத்துல பிழை இருக்கு, இது 4. ஓகேவா? 4, அதுக்கப்புறம் 1. ஓகே, ஸோ இதுதான் என்னுடைய அசெண்டிங் ஆர்டர். ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படின்றது டெஃபைன் பண்றாங்க. ஓகே, ரைட். ஸோ இந்த ஒரே ஒரு கொஷின்ஸ் மட்டும் இருக்கு, இதை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் என்ன நம்ம பார்த்துருக்கோம்னா லோக் ஆயுக்தா பார்த்துருப்போம், லோக்பாலை பற்றி ஒரு பேசிக்ஸாக பார்த்துருப்போம், அடுத்தது பஞ்சாயத்து ராஜை பற்றி பார்த்துருப்போம், 3 டயர் சிஸ்டம், அடுத்தது வந்துட்டு அதனுடைய act 73rd 74th amendment act பார்த்துருப்போம். கூடுதலாக வந்து டிபிஎஸ்பி அப்படின்றத பிரிவில் பார்த்துருவோம். டிபிஎஸ்பி அப்படின்ற அரசு நெறிமுறை கோட்பாடுகள் கொள்கைகள் அப்படின்றது பகுதி 4 36லேருந்து 51 வரைக்கும் நமக்கு தொடங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து அரசியலமைப்பு அதனுடைய மனசாட்சின்றது கிரான்வில் ஆஸ்டின் சொல்லியிருப்பாரு. அம்பேத்கர் அது புதுமையான சிறப்பம்சம், இது நோவல் ஃபியூச்சர் அப்படின்றது கோட் பண்ணியிருப்பார். இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ மீண்டும் அடுத்த வரக்கூடிய வீடியோவில் பாலிட்டியோடைய தொடர்ந்து இந்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். ஓகே, ஸோ அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது உங்கள் அருண்ராஜ். நன்றி, வணக்கம்.